ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்று இருபத்தி ஏழாவது தலைப்பு, ஒற்றையடி பாதை. இன்னார் இன்ன காலத்தில் ஏற்படுத்தினார்கள் என்றே தெரியாமல் நம்முடைய ஆச்சாரங்கள் வந்திருக்கின்றன. ராமானுஜர், மத்வர், சைத்தன்யர் என்று நமக்கு பெயர் தெரிந்தவர்கள் ஓரொரு காலத்தில் ஏற்படுத்தின சம்பிரதாயத்தில் இருப்பவர்களும் பின்பற்றுகிற ஆச்சாரங்களில் பெரும்பாலானவை இப்படி காலம் தெரியாததாக, கர்த்தா தெரியாதவராகத்தான் இருக்கின்றன. மற்ற மதங்களை பற்றி திட்டவட்டமாக இன்னார் இன்ன காலத்தில் ஏற்படுத்தின ஆச்சாரம் என்று தெரிவது போல நமக்கு இல்லை. அந்த மதங்கள் இந்த இன்ஜினியர் இந்த வருஷத்திலே போட்டார் என்று சொல்லக்கூடிய தார் ரோடுகள் மாதிரி இருக்கிறதென்றால், நம் மதம் அது ஒற்றையடிப்பாதை மாதிரி இருக்கிறது. ஒற்றையடிப்பாதையை யார் எப்போது போட்டார்கள் சொல்ல தெரியவில்லை. மேல் பார்வைக்கு தார் ரோடு உசத்தியாய் இருக்கிறது. ஆனால் யோஜனை பண்ணி பார்த்தால் தார் ரோடை விட ஒற்றையடிப்பாதைதான் பல விஷயங்களில் மேல் என்று தெரிகிறது. தார் ரோடும் கொண்டு விடாத இடத்துக்கு இந்த ஒற்றையடி பாதைதானே கொண்டு சேர்க்கிறது. ஜனங்கள் நடக்க நடக்க தார் ரோடு ரிப்பேராகி வருஷா வருஷம் மராமத்து பண்ண வேண்டியிருக்கிறது. ஒற்றையடி பாதையோ நடக்க நடக்கத்தான் இன்னும் நன்றாக ஆகிறது. ரிப்பேர் என்ற பேச்சே கிடையாது. அதே போல ஆக்சிடென்ட்டும் தார் ரோட்டில் தானே என்று ஒற்றையடி பாதையில் உண்டோ? மேலே வழியே இல்லை என்று பிளைண்ட் ஆலேயாக சிலர் தார் ரோடு மொட்டையாக முடிகிற மாதிரி எந்த ஒற்றையடி பாதையாவது முடியுமா? நன்றாக திறந்து விட்ட மார்க்கம். கூட்டங்கூட்டமாக பூர்வீகர்கள் போயே புல் பூண்டு இல்லாமல் பாலிஷான மார்க்கம், ஆக்சிடென்ட்டே இல்லாத மார்க்கம். தார் ரோடு மாதிரி பார்க்க பகட்டு இல்லாவிட்டாலும் பரம சௌகரியமாக நிதானமாக கால்நடையிலேயே பரமாத்மாவிடம் கொண்டு விடுகிற மார்க்கம். இப்படிப்பட்ட ஒற்றையடி பாதைதான் நம்முடைய பூர்வாச்சாரம். தார் ரோடானால் கார் சவாரி பண்ணி சுருக்க விரைவில் போய் சேர்ந்து விடலாமே என்றால், ஒற்றையடி பாதையிலோ அப்படி சுற்றி கொண்டு போகாததால் குறுக்கு வழியில் நடந்தே அதே நேரத்தில் ஆக்சிடென்ட் ஏதுவும் இல்லாமல் போய் சேர்ந்து விடலாம். ரோடே போட முடியாத இடங்களில் காட்டிலே மலையிலே கூட இதுதான் மார்க்கமாயிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.